நான் டெய்லி பையனை பற்றியே சொல்லி வீடியோ போடணும் அப்படின்னு நினைக்கல. என்னோடய வாழ்க்கை பையனை சுற்றி தான் இப்போ லேட்டஸ்ட்டாக இருந்தது. அதனால தான் அவனை பற்றி நான் வீடியோ போடுற மாதிரி இருந்தது. ஒரே விஷயத்த டெய்லி சொன்னாலும் உங்களுக்கும் போர் அடிக்கும். இருந்தாலும் அவன் எப்படி இருக்கான்னு தெரிஞ்சுக்கிறது நிறைய பேர் விருப்பப்படுறீங்க, அவன் நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுறீங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். பையனுக்கு ஒரு வழியாக டாக்டர்கிட்ட போய் ஒரு சொல்யூஷன் கிடச்சிருக்கு. பையனுக்கு லாஸ்ட்டாக ஒரு டெஸ்ட் எடுத்தேன் அப்படின்னு சொன்னேன் பார்த்தீங்களா? அந்த டெஸ்ட்டில் 2 இடம் டார்க் பண்ணியிருந்தாங்க. அதோட தான் கணக்கு பண்ணி அவனுக்கு லைஃப் லாங் வந்து மெடிசன் எடுக்கிற மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொன்னார். அதாவது அவனுக்கு நாளைக்கு பெரிய ப்ராப்ளம் ஆகாமல் தடுக்கிறதுக்காக தான் இந்த மெத்தட் அப்படின்னு சொன்னார். யூரின்ல பிளட்டு வந்ததுனால இதை நம்ம கவனிக்காமல் விட்டோம்னா நாளைக்கு பெரிய பிரச்சனை ஆகும் அப்படின்னு சொன்னார். இது மைல்டான ஒரு சிரப்பு தான். இதை நீங்கள் டெய்லி காலையில் ஒரு வேளை, நைட்டு ஒரு வேளை, 2 வேளைக்கு நீங்கள் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. டாக்டர் ஒரு வார்த்தை சொன்னார், லிவரோட பிரச்சனை, இந்த போன் பெயின் இதெல்லாம் வந்து கணக்கு பண்ணப்போ தான் நமக்கு கிட்னியில் இப்படி ஒரு பிரச்சனை இருக்குது, அதை வந்து நம்ம கவனிக்கணும் அப்படின்றது தெரிய வந்தது. அதனால் நீங்கள் டெஸ்ட் எடுத்துட்டீங்க, இவ்வளோ நம்ம டெஸ்ட் எடுத்திருக்கோமே அப்படின்னு நினச்சி நீங்கள் வருத்தப்படுறதை விட ஒரு சொல்யூஷன் கிடைச்சிருக்கு, இந்த விஷயத்தையும் நம்ம சேஃப்டி பண்ணிக்கணும் அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. இது நல்ல விஷயம் தானே. அதனால் அவனை நல்லபடியாக இனிமேல் கவனிச்சுக்கோங்க. டயட்டை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. டயட்டில் வந்து நான்வெஜ்ஜே நான் கொடுக்க மாட்டேன். ஆனால் அவர் மெயினாக வந்து நான்வெஜ் கொடுக்கவே கூடாது அப்படின்னு சொன்னார். நான் ஒரு வேளை கொடுத்துருப்பேனோ அப்படின்னு நினச்சிட்டு, இல்லை இது எதனால் அந்த நான்வெஜ் கொடுத்தா தான் இந்த மாதிரி ஆகுமா அப்படின்றது அவர் மைண்ட் செட்டில் வச்சுருக்காரு போல் இருக்கு. அவங்கிட்ட பர்சனலாகவும் நான்வெஜ் ரொம்ப சாப்பிடுவியா, இனிமேல் நான்வெஜ் எல்லாம் அதிகமாக சாப்பிடக்கூடாது, சாக்லேட்லாம் அதிகமாக சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொன்னாரா. இந்த 2 விஷயமுமே அவன் சாப்பிட மாட்டான். அவனும் வந்து நான் இல்லை சாப்பிட மாட்டேன் அப்படின்னு அவனும் சொன்னான். இப்போ பிள்ளைக்கு வந்து இதான் பிரச்சனை அப்படின்றது தெரிஞ்சிருச்சு. கிட்னியில் ஆசிட் ஃபார்ம் ஆகுறது, உள்ளே போகிறது வெளியில் வர்றதுன்னு நிறைய அவர் டீட்டெயிலாக சொன்னார். தூக்கமே இல்லாத அளவுக்கு ரொம்ப மோசமாக அவனால் மூச்சு விட முடியாத அளவுக்கு திணறான். அதனால் கண்டிப்பாக நீங்கள் அவரை போய் பாருங்கன்னு சொல்லி ஒரு டாக்டரை வந்து போய் பார்க்க சொன்னார். அவர் சொன்ன மாதிரி நான் அந்த டாக்டரை போய் அடுத்த நாள் காலையில் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு போய் பார்த்தேன். அந்த டாக்டர் என்ன சொன்னாருன்னா, இவனுக்கு சர்ஜரி பண்ணுறது ரிஸ்க்கு, அதனால நீங்கள் சர்ஜரி வந்து பண்ணாதீங்க, பண்ணவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. சர்ஜரியை பற்றி யோசிக்கவே வேண்டான்னு சொல்லிட்டாரு. அவர் மெடிசன் வந்து கொடுத்தாரு. 20 நாளைக்கு டேப்லெட் வந்து கொடுத்துருக்காரு, ஸ்ப்ரே கொடுத்துருக்காரு. அந்த ஸ்ப்ரே வந்து இது வரைக்கும் நான் யூஸ் பண்ணது இந்த டாக்டர் கொடுத்தது வந்து ஸ்டீராய்டு இல்லாத ஸ்ப்ரே தான். ஆனால் இவர் கொடுத்தது வந்து ஸ்டீராய்டு இருக்கிற ஸ்ப்ரே தான் கொடுத்துருக்காரு. அதை வந்து கொடுக்கறதுக்கு எனக்கு கொஞ்சம் பயமாக இருந்தது. இஎன்டி டாக்டர் என்ன கேட்டாருன்னா, எல்லா பிரச்சனையும் சொன்னதுக்கப்புறம் வந்து கிட்னியோட பிரச்சனைக்கு அவன் மருந்து சாப்பிட்டு முடிச்சிட்டானான்னு கேட்டார். அதுக்கு நான் நேற்று தான் ஸ்டார்ட்டே பண்ணியிருக்கோம், இனிமே தான் அவன் வந்து மருந்தை எடுத்துக்க போகிறான், அப்போ அது லைஃப் லாங் எடுத்துக்கிற மாதிரி வேற அவர் சொல்லியிருக்காரு. நான் எவ்வளோ வருஷத்துக்கு கொடுக்க போகிறேன்னு தெரியல அப்படின்னு சொன்னேன். அதையும் கேட்டுட்டு தான் அந்த மெடிசனை வந்து கொடுத்துட்டாரு. எனக்கு என்ன பயம் அப்படின்னா, ஸ்டீராய்டு வந்து கொடுக்கலாமா, ஏன்னா லிவர் என்சைம் இருக்கிறப்போ அவனுக்கு வேற எந்த உள் மருந்துகளும் எடுத்துக்க கூடாதுன்னு சொன்னாங்க.
அது இல்லாமல் கிட்னி சம்மந்தமாக மருந்து கொடுத்தாருல, அந்த மருந்தை வந்து மெடிக்கலில் வாங்குறப்ப அவர் வந்து பார்த்துட்டு இந்த மெடிசன் வந்து இல்லையே அப்படின்ற மாதிரி யோசிச்சாரு. எழுதியிருக்கிறது இல்லைன்னா பரவாயில்ல, நான் வேற எங்காவது ட்ரை பண்ணிக்கிறேன்னு நான் சொன்னேன். ஆனால் அவர் என்ன பண்ணாரு, இல்லை அதே தான் அந்த மருந்து இருந்தாங்க அப்படின்னு சொல்லி ஒரு மருந்தை கொடுத்தாரு. நான் வாங்கிட்டு வந்துட்டேன். ஆனால் எனக்கு என்னமோ அவர் கரெக்டாக கொடுத்துருக்க மாட்டாரோ அப்படின்ற ஒரு குழப்பம் எனக்கு இருந்தது. அதே மாதிரி சர்ச் பண்ணி பார்த்தேன். அப்போது அந்த மருந்து என்னென்னா, இவனுக்கு அந்த ஆசிட் கம்மியாக இருக்குது, ஆனால் அந்த மருந்து வந்து ஆசிட் அதிகமாக இருந்து அதை கம்மி பண்ணுறதுக்காக கொடுக்கறதுன்ற மாதிரி போட்டிருந்தது. அப்போது எனக்கு இது கொஞ்சம் பயமாயிருச்சு, நம்ம வந்து அவசரப்பட்டு இந்த மருந்தை கொடுத்துடக்கூடாது அப்படின்ற மாதிரி தோணுச்சு. இந்த பாட்டிலில் இருக்கிற மருந்தை நான் கொடுத்தேன்னா அவனோட பொட்டாசியம் லெவலும் அதிகமாகும், அதனால அவனுக்கு வந்து சைடு எஃபெக்ட்டும் அதிகமாகும். ஏற்கனவே அவனுக்கு போன்ஸ் எல்லாம் வந்து பெயின் இருக்கா, அதனால மறுபடியும் நான் சொதப்பல் பண்ணிட முடியாது. அதனால எல்லாத்தையுமே அவன் விஷயத்தில் கவனமாக தான் நான் செய்யணும் அப்படின்னு இருக்கேன். ஆக்சலிக் ஆசிட் அப்படின்னு சொல்லி ஒரு ஆசிட் வந்து டெஸ்ட் எடுக்கணும். அந்த 24 ஹவர்ஸோட டெஸ்ட்லேயும் அது ஆட் ஆகும். அதை மட்டும் அந்த லேபில் வந்து கொடுக்கல. ஏன் அப்படி கொடுக்காம விட்டீங்க அப்படின்னு நம்ம மறுபடியும் போய் டாக்டர்கிட்ட போயிட்டு அவர் ஏன் அந்த ரிப்போர்ட் இல்லைன்னு கேட்டதுக்கப்புறம் லேபில் மறுபடியும் போய் கேட்டப்போ அவங்க இல்லை, இது 2 நாள் ஆகும், மும்பைக்கு போயிருக்கு டெஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதை வந்து வெயிட் பண்ணி வாங்கி வாட்ஸ்அப்பில் டாக்டருக்கு அனுப்புனதுக்கப்புறம் அவர் என்ன சொன்னாருன்னா, ஆக்சலிக் ஆசிட் நார்மலாக தான் இருக்குது, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. கிட்னியோட விஷயத்தில் இந்த மெடிசனை நான் இப்போ எடுக்காமல் விட்டேன் அப்படின்னா அவனுக்கு வந்து கிட்னியில் கல் ஃபார்ம் ஆகுமா, கிட்னியோட செயல்பாடுகள் குறையும், இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வருமா, அதனால தான் இந்த மெடிசனை எடுத்து அதை சேஃப்டி பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்கிறாரு. லிவர் என்சைம் மருந்து கண்டினியூ பண்ணணும். வயிறு வலி வந்து அவனுக்கு இப்போ அதிகமாக இருக்குது, தொடர்ந்து வலிச்சுக்கிட்டே இருக்கிறதுனால அடி வயிறெல்லாம் வலிக்கிறதுனால அதுக்கும் டேப்லெட் கொடுத்துருக்காரு. இந்த எல்லா மெடிசனையும் அவனுக்கு கொடுக்கணும். ஆனால் அதுக்கு முன்னால் 2 விஷயம் நான் கன்ஃபார்ம் பண்ணணும். ஒன்று, இஎன்டி டாக்டர் கொடுத்த மெடிசனை கொடுக்கலாமா, அப்புறம் இந்த மெடிக்கலில் வாங்கின மெடிசன் வந்து கரெக்டாக அதையும் கொடுக்கலாமான்றதை கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் ஆரம்பிக்க போகிறேன். நேற்றே நான் நினச்சேன், ஆனால் என்னால் முடியல. ஏன்னா எனக்கு டைம் செட் ஆகலை. ஏன்னா அப்போலோ, மெட்ப்ளஸ் இந்த மாதிரி மெடிக்கலில் தான் நான் போய் கன்ஃபார்ம் பண்ணிக்கணும், இல்லை வேறு மெடிசன் அவர் எழுதியிருக்கிறதே கிடைச்சாலும் அதை வாங்கிக்கணும் அப்படின்ற மாதிரி நான் நினச்சிருக்கேன். ஏன்னா சின்ன பையன் விஷயத்தில் நான் எதுவுமே கேர்லெஸ்ஸாக நான் நடந்துக்க முடியாது. இல்லைன்னா அவனுக்கு தான் அது பிரச்சனையாகும். நார்மலாக பையன் வந்து ஸ்கூலுக்கு இந்த வாரம் போகலைங்க. அவனுக்கு வந்து ஒவ்வொரு நாளும் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறது வர்றது அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. நேற்று வேலைக்கு போயிட்டு இன்றைக்கும் வேலைக்கு போயிடுவேன். நானும் அதிகமாக இந்த மாதம் லீவு எடுத்துட்டேன். வேறு வழி இல்லாமல் தான் எடுத்தேன். ஏன்னா பையனை நான் தானே கூட்டிகிட்டு போகணும், அதுக்காக.
ஆனால் மண்டேலேருந்து அவனை ஏன் ஸ்கூலுக்கு அனுப்ப போகிறேன் அப்படின்னா, அவன் ரொம்ப வந்து அதிகமாக ஸ்ட்ரெஸ் ஆகுறான் வீட்டில் இருக்கிறப்போ. அவனுக்கு வந்து தனியாக இருக்கணும். பெரிய பையனும் ஸ்கூலுக்கு போயிடுறான், அவன் கஷ்டப்படுறான். அதனால் மிஸ்கிட்ட ஆல்ரெடி சொல்லிட்டேன், அவன் கூட படிக்கிற பசங்க கிட்ட சொல்லியிருக்கேன், அவனை நல்லா பார்த்துக்க சொல்லியிருக்கேன். ஆனால் பசங்க ரொம்ப நல்லா பார்த்துக்கிறாங்க, அதில் எந்த டவுட்டுமே இல்லை. அவன் ஸ்கூலுக்கே போகலைன்னா கூட வாட்ஸ்அப்பில் அவனுக்கு நோட்ஸ் எல்லாம் அனுப்பி வைக்கிறாங்க. அந்தளவுக்கு சின்ன வயசில் அவ்வளோ சின்ன பிள்ளைங்க தான் அவ்வளோ அழகாக மேனேஜ் பண்ணுறாங்க அவனை, அவ்வளோ அழகாக அவன்கிட்ட அன்பு காட்டுறாங்க. அது ரொம்பவே எனக்கு சந்தோஷம். அவன் நல்ல உறவாக அதை மெயின்டைன் பண்ணுறானே அப்படின்றது ஒரு பெரிய சந்தோஷம். மிஸ்கிட்ட மட்டும்தான் எனக்கு வந்து ஒரு நல்ல சொல்யூஷன் கிடைக்கல. அதுதான் எனக்கு கொஞ்சம் மைனஸாக இருக்குது. நானும் நிறைய தடவை சொல்லிட்டேன், ஸ்கூலுக்கு போனால் அவனுக்கு பெயினும் இருக்கும், சொல்ல மாட்டான். எனி டைம் வந்து அவன் மூக்கில் தண்ணி வடிஞ்சிக்கிட்டே இருக்கும், அதை சிந்திக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரியான சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அவன் சங்கட்டப்பட்டுக்கிட்டு மூக்கில் இருந்து தண்ணி வடியுது, பசங்க யாராவது ஏதாவது நினச்சிப்பாங்கன்னு மூக்கு சிந்த மாட்டான், கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டே இருப்பான். யூரின் போகிறதும் அவங்க மிஸ் வந்து அடிக்கடி விட மாட்டாங்களா, இவன் வந்து அடிக்கடி யூரின் போகணும், போகலைன்னா தான் பிரச்சனை. அப்போ இந்த மாதிரியான பிரச்சனையெல்லாம் இருக்குது. இதையும் நான் இன்னும் நல்லா தெளிவுபடுத்தணும். நான் மிஸ்கிட்டையும் பசங்கக்கிட்டையும் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருந்தால் மட்டும்தான் அவன் வந்து ஸ்கூலுக்கு போகிறப்போ கொஞ்சம் சேஃபாக இருப்பான். வீட்டில் இருந்தால் அவனுக்கு செட் ஆகாது. இந்த லிவர் பிரச்சனையும் கிட்னி பிரச்சனையும் ஏதோ ஒரு விதத்தில் கனெக்ட் ஆகிருக்கு. அது எந்த இடத்துல தப்பு நடந்ததுன்றது இப்போ வரைக்கும் எனக்கு புரியல. இதுவாக இருக்குமோ அதுவாக இருக்குமோன்ற குழப்பம்தான். டாக்டர் கேட்குறப்ப எல்லாத்தையுமே டீட்டெயிலாக சொல்லிடுவேன். சொன்னதுக்கப்புறம் அவங்களும் வந்து சரி ஏதோ ஒன்று ஆயிருக்கு, இப்போதைக்கு இவனை எப்படி சேஃப்டி பண்ணுறது அப்படின்றத மட்டும்தான் பார்க்கணும்னு நினைக்கிறாங்க. இப்போதைக்கு பையனுக்கு நான் மெடிசன் கொடுக்க ஆரம்பிக்கணுங்க. மெடிசன் கொடுக்க கொடுக்க அவனுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவன் கொஞ்சம் நல்லா இருப்பான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இஎன்டி டாக்டரும் சொல்லிட்டாங்க, ஆப்ரேஷன் பண்ணுறது ரிஸ்க்கு, ஆப்ரேஷன் பண்ணவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால ஆப்ரேஷனும் இப்போ பண்ண போகிறது கிடையாது. இவனோட மெயின் விஷயம் மருந்துகள் எடுத்துக்கணும், உணவுகள் வந்து ரொம்ப கரெக்டாக எடுத்துக்கணும். அதாவது டயட் ஃபுட்டு. நான் அன்றைக்கி சொன்னேன் பார்த்தீங்களா, எல்லா காய்கறிகளையும் டெய்லி ஒரு நாளைக்கு மாற்றி மாற்றி கொடுக்குறப்போ ஒரே காய்கறி ரெகுலராக கொடுக்குற மாதிரி வராது அப்படின்னு. அதே மாதிரி தான் நான் ஃபாலோ பண்ணணும். இன்றைக்கி ஒரு காய் கொடுத்தா நாளைக்கு வேறு காய் கொடுக்கணும். இந்த மாதிரி காய்கறி, கீரை, பழங்கள் இதை வச்சு அவனை வந்து நான் மெயின்டைன் பண்ணணும். ஏன்னா அந்த சாப்பாடும் அவனுக்கு மருந்து மாதிரி தான். நான் சாப்பாட்டில் ஒரு வேளை நான் டேஸ்ட்டாக சமைக்காத மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. என் பையனுக்கு செய்கிற சாப்பாடை தான் நாங்களும் சாப்பிட்றோம். அவனுக்கு உப்பு வந்து ரொம்ப கம்மியாக போட்டு சமைக்கணும், புளி சேர்க்கக்கூடாது, காரம் அதிகமாக சேர்க்கக்கூடாது, எல்லாமே மருந்து அதிகமாக எடுத்துக்கிறான்ல, அவன் உடம்ப ரொம்ப சூடு பண்ணவும் கூடாது, ரொம்ப கூல் பண்ணவும் கூடாது. இப்படி சமநிலையில் மெயின்டைன் பண்ணணும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா அவனுக்கு ஆயில் அதிகமாக எடுத்துக்கக்கூடாது, அவன் வெயிட்டை இன்க்ரீஸ் பண்ண வைக்கக்கூடாது, இப்படி எல்லாமே இருக்குது. அதனால நான் செய்கிற சாப்பாட்டில் குறை இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். அது இருந்தாலும் பையனுக்காக செய்கிறேன். அவன் ஒரு உடம்பு சரியில்லாத பையன், அவனுக்கு செய்கிறத நாங்களும் சாப்பிட்டுக்கிறோம். என்ன ஒன்று, நான் காலையில் இந்த சாதம் செய்கிறது மட்டும்தான் கொஞ்சம் மாற்றணும்னு நினைக்கிறேன். டெய்லி காலையில் சாதம் செஞ்சு அதை மதியத்துக்கு யூஸ் பண்ணுறதை கொஞ்சம் மாற்றிட்டு காலையில் வேறு ஏதாவது செஞ்சுட்டு மதியத்துக்கு மட்டும் சாதம் செய்கிற மாதிரியான மெத்தடை மட்டும் மாற்றி கொண்டு வந்துட்டேன்னா எல்லாமே கரெக்டாயிருங்க. அவசர அவசரமாக பேசுகிறேன். நீங்கள் எல்லாருமே அவனுக்காக வேண்டியிருக்கீங்க, அதுக்கு உங்களுக்கு ரொம்ப நன்றி. அது கொஞ்சம் கொஞ்சமாக அவனுக்கு பலன் கொடுத்துக்கிட்டு தான் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக அவன் இம்ப்ரூவ் ஆகிட்டு எல்லாமே வந்து ஸ்டாப் ஆகி அவன் மெடிசன் இல்லாமல் அவன் ஆரோக்கியமாக பெயின் இல்லாமல் வாழணும். அது உங்களால் கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் இவ்வளோ நல்ல எண்ணத்தோடு அவனுக்கு எவ்வளவோ நல்லது செஞ்சுருக்கீங்க. உங்கள் நல்ல எண்ணத்துக்கும் உங்களோட ப்ரேயருக்கும் கண்டிப்பாக என் பையன் சரியாயிருவான். உங்கள் எல்லாருக்குமே மறுபடியும் நன்றிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.